வணக்கம். உலகெங்கும் இருக்கின்ற இஸ்லாமிய நண்பர்களுக்கு நம்முடைய இனிமையான ரம்ஜான் வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரமலான் மாதம் என்பது அவர்களுக்குரிய 12 மாதங்களில் 9வது மாதமாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லை, ரம்ஜான் ரமலான் என்றாலும் பிறருக்கு உதவும் ஈகைத்தன்மைக்குரிய பண்பை சொல்லுகின்றது என்பதுதான் என்னுடைய பொருள். இப்படிப்பட்ட இந்த 9வது மாதத்தில் இஸ்லாமியர்களுக்கே உரிய கடமைகளை அவர்கள் செய்து வரும்போது அதில் முக்கியமான கடமைகளில் ஒன்று நோன்பிருத்தல். அந்த நோன்பு இருத்தலுக்கான மாதமே இதுதான். அப்படியான கடமைகள் என்னென்ன என்று கேட்டால், கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் யாத்திரை என்று சொல்லத்தக்க 5. இதில் கலிமா என்பது என்ன என்றால், இறைவன் ஒருவனே, அவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ளுதல். அப்படி கோட்பாட்டை ஏற்றுக்கொள்வதோடு அதற்கு ஏற்ப ஒரு நாளைக்கு 5 முறையும் ரமலான் மாதங்களில் குறிப்பாக ரம்ஜான் அன்று சிறப்பு தொழுகை செய்தலும் தொழுகையினுடைய வழிபாட்டு முறை. அடுத்ததாக நோன்பு. நோன்பிருத்தல் என்பது என்ன என்றால், இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு அறிவிக்கப்பட்டவுடன் சூரியன் உதித்ததிலிருந்து மறையும் வரையில் எந்த விதமான உணவையும் நீரையும் எச்சிலை கூட விழுங்காமல் நோன்பிருக்க வேண்டும். அதாவது சூரிய உதயத்துக்கு முன்பு உணவு அருந்துவிட வேண்டும், சூரிய அஸ்தமனத்துக்கு பின்பு நோன்பு துறக்க வேண்டும். இப்படியான இந்த நோன்பினுடைய பயன்பாடு என்ன என்று சொன்னால், மனக்கட்டுப்பாடும் உடல் நலமும் என்கின்றதை முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதன்படி இந்த நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. இதிலும் குறிப்பாக இந்த 30 நாளில் 27ஆம் தேதி அன்று இருக்கின்ற அந்த நோன்பு நாள் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில்தான் இறை தூதராகிய முகமது நபி அவர்களுக்கு வஹி என்கின்ற அந்த அருள் செய்தியை வழங்கினான். அப்படிப்பட்ட புனித இரவு அந்த இரவுதான் என்று அதனை கொண்டாடுவார்கள். பின்னர் இன்று இந்த ரம்ஜான் கொண்டாடப்படுகிற போது அடுத்த கடமையில் ஒன்று என்ன என்றால் ஜகாத், அதாவது ஈகை. நம்மிடத்தில் இருக்கிற பொருள்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுதல். அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஒரு விஷயத்திலே சொல்லுகிறார், உங்களிடத்திலே இருக்கின்ற பொருள்களில் நல்ல பொருள்களை மற்றவர்களுக்கு தரப்பாருங்கள் அப்படின்னு ஒரு அருமையான வார்த்தை சொல்கிறார். ஏன்னா சில பேர் சும்மா தானே கிடக்குது, வீணாக போகிறதா அவங்க கொடுங்களேன் அப்படிம்பாங்க. அப்படி இல்லை. அதாவது நாம் யாருக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் உயர்ந்த பொருளை கொடுக்கின்ற தன்மை நமக்கு வேண்டும். இதை ஜகாத் என்கின்றார்கள். பின்னர் ஹஜ் யாத்திரை. இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் தங்களுடைய கடமைகளெல்லாம் முடித்துவிட்ட பிறகு தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையேனும் ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது இந்த கடமைகளில் ஒன்று. சரி, இந்த நோன்பினை கடைபிடிக்கும் போது யாருக்கெல்லாம் விதிவிலக்கு உண்டு என்றால் குழந்தைகள், நோயாளிகள், வயது முதிர்ந்தவர்கள் போன்றோருக்கு இதில் விதிவிலக்கு உண்டு. தொடர் பயணம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் கூட இந்த முறையிலிருந்து விதிவிலக்கு உண்டு. இதை தவிர இந்த நாளில் புத்தாடைகளை உடுத்துக்கொள்வதோடு இந்த மதத்தினுடைய வழக்கத்தின்படி ஆடு, கோழி, ஒட்டகம் போன்றவை பலியிடப்படுவதோடு அதனுடைய அந்த மாமிசத்தை 3 பங்காக பகுத்து ஒரு பங்கு நண்பர்களுக்கும் ஒரு பங்கு இயலாத ஏழைகளுக்கும் மற்றவற்றை நாமும் எடுத்துக்கொள்ளுதல் என்கின்ற வகையிலே தான் அவற்றை பிரித்து கொள்கிறார்கள். அதன்படிதான் இன்றைக்கு அந்த விழா கொண்டாடப்படுகிறது. இப்படி வாழ்நாள் முழுவதும் ஈகை, நோன்பு, அதேபோல அந்த கோட்பாடுகளை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற முறை, ஹஜ் பயணம் என்று வாழ்ந்து வருகின்ற இஸ்லாமிய பெருமக்களுக்கு இந்த நாளில்தான் இறைவன் எந்த கேள்வியுமே கேட்காமல் இந்த நோன்பிலே சிறப்பாக இருப்பவர்களுக்கு அவர்களை ஏற்றுக்கொள்வான் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. இந்த நம்பிக்கைகளோடு வாழ்கின்ற உலகெங்கும் இருக்கிற இஸ்லாமிய நண்பர்களுக்கு நாம் மீண்டும் இனிமையான ரமலான் மாதத்து ரம்ஜான் வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.